என்னுடைய சேனல் பேர் வந்து mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்கள். என்னுடைய ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் பற்றி, ஸ்பிரிச்சுவல் ப்ராடக்ட்ஸ் பற்றி, அதை தவிர நிறைய டிப்ஸ் போட்டிருப்பேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் அத்தனை பேருக்குமே என்னுடைய டிப்ஸ் எல்லாம் யூஸ் ஆகும். டே டு டே லைஃப்க்கு தேவையான அத்தனை பிரச்சனையிலேருந்தும் வெளியில் வரத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து சேனலை வந்து எதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், எல்லாருக்கும் பரப்புங்கன்னு சொன்னால் நான் யூடியூபோட டைஅப் பண்ணியிருக்கேன். இப்போ எனக்கு வந்து இதுலேருந்து கொஞ்சம் இன்கம் வரும். இவ்வளோ 4 வருஷம் கழிச்சு இப்போ தான் பண்ணியிருக்கேன். அது நான் பண்ணுற நல்ல காரியம் நிறைய விஷயங்களுக்கு வந்து எனக்கு அந்த பணமும் யூஸ் ஆகும். நீங்கள் பணமாக கொடுக்க வேண்டாம், இன்டைரக்டாக வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் போதும். இந்த சேனல் பார்க்க சொல்லுங்கள் நிறையா பேரை. இது எவ்வளோக்கு எவ்வளோ பரவி பார்க்குறாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ எனக்கு வந்து நல்ல காரியங்களுக்கு யூஸ் ஆகும். ஓகேங்களா? நான் வேறு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால அதுலேருந்து வர பணம் இது எல்லாத்தையும் நான் அதுக்கு யூஸ் பண்ணிப்பேன். ஓகே, இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் வந்து என்னன்னாக்கா, தலையாய பிரச்சனைங்க எனக்கு வந்து மேடம் எனக்கு முடி கொட்டிகிட்டே இருக்குது, என்ன பண்ணணும்? சொட்டையாக எடுத்து கொத்தமல்லி கட்டு மாதிரி எடுத்து வெளியில் தலை காட்ட முடியல. எங்கேயாவது வந்து சின்ன வயசில் எனக்கு வந்து ஸ்கூல் படிக்கும்போது ரெட்டை ஜாடா இவ்வளோ தடி தடியாக போடுவேன், நிறைய இவ்வளோ இருக்கும் மேடம் முடி, சடனாக வந்து எனக்கு எல்லாமே கொட்டிடுச்சு அப்படின்னு நிறைய கால்ஸ் வருது. நான் என்னுடைய hair oil products, hair oil, hair pack, shampoo பற்றி நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். நான் இப்போ திருப்பி அதனால தான் போடுறேன், ஏன்னா நிறைய பேர் தெரியாதவங்களுக்கு கூட தெரிஞ்சுக்கட்டும்ன்ட்டு. அதாவது வந்து முடி கொட்டுறதுங்கிறது வந்து நிறைய ரீசன்ஸ் இருக்குது. ஒன்று வந்து உடம்புக்குள்ளே நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஒன்று ஹீமோக்ளோபின் ப்ராப்ளம் இருக்கும். நம்ம ஏதாவது வியாதி வந்து ஆன்டிபயோட்டிக் எடுத்திருப்போம். இல்லைனாக்கா நமக்கு ஏதாவது சர்ஜரி நடந்திருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது கேன்சர் அந்த மாதிரி ஏதாவது இருக்கலாம். ஏதோ வந்து உடல்நிலையில் ஏதோ பிரச்சனை இல்லாமல் முடி கொட்டாது. விட்டமின் மினரல்ஸ் டெஃபிஷியன்சி இருக்கும். இந்த மாதிரியான முடி கொட்டுற ப்ராப்ளம் இதனால தான் வருது அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து தெரியும். ஆனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. இன்னொன்று வந்து வாட்டர், தண்ணி வந்து நம்ம நல்ல தண்ணி யூஸ் பண்ணலைனாலும் முடி கொட்டும். கண்ட கண்ட ஷாம்பு போடுறோம், கண்ட கண்ட கெமிக்கல் இது யூஸ் பண்ணுறோம், ஹேர் டை யூஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி நிறைய ரீசன்ஸ் இருக்குது. ஓகே, இதுலேருந்து வந்து நம்ம எப்படி தப்பிக்கலாம், இதை வந்து எப்படி வந்து முடியை வளர வைக்கலாம்? எல்லா வயசுலேயும் முடியை வளர வைக்க முடியும். நம்ம வந்து 40 வயசு வரைக்கும் அதுவாக வளர, 35 30 வயசு தாங்க வளரும், தானாக வளர்றது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா சின்ன வயசுலேயே முடியும் கொட்டிட்டும் வெள்ளை முடியும் ஸ்டார்ட் ஆகிடும், பொடுகு வேறு ஃபார்ம் ஆகிடும். இதெல்லாம் வந்து ஒரு 35 வயசு 40 வயசு வரைக்கும் நம்ம ஓடிட்டே இருப்போம் பசங்க பின்னாடி. திடீர்னு பார்க்கும்போது பசங்களுக்கு கல்யாணம்னு வரும்பொழுது தான் நம்ம முடியை நம்ம பார்ப்போம், நம்ம மூஞ்சியை நம்ம பார்ப்போம். அப்போ பார்க்கவே சகிக்காது, அவ்வளோ கேவலமாக இருக்கும். நம்மளை பார்த்து கூட நம்ம வீட்டில் இருக்கிறவங்க சொல்ல மாட்டாங்க மெயின்டைன் பண்ணிக்கோன்னு. அந்த மாதிரி வந்து அவ்வளோ கேவலமாக இருக்கும். அந்த மாதிரியாக பண்ணாதீங்க. நீங்கள் முதல்லேருந்தே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. முதல்லேருந்தே மெயின்டைன் பண்ணிங்கன்னா இந்த பிரச்சனையே கிடையாது. இப்போ எனக்கு வந்து தைராய்டில் வந்து அத்தனை முடியும் போயிருந்தது. நான் வந்து பார்த்து சிரிக்காதவங்களே கிடையாது. நான் என்ன பண்ணினேன்னாக்கா, நானாக வந்து எல்லார்கிட்டையும் கன்சல்ட் பண்ணால் என்ன தெரியுமா சொன்னாங்க, இந்த மாதிரி இதை போடு அதை போடும்பாங்க. யாருமே உருப்படியாக ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. பொடுகுக்கு ஒன்று சொல்லுவாங்க, தலைமுடிக்கு நரைச்ச முடிக்கு ஒரு ஆயிலை போட சொல்லுவாங்க. எந்த ஆயிலுன்னு போடுவீங்க? வீடு முழுக்க ஆயில் தான் இருக்கும், எந்த ஆயிலை போடுவீங்க? அதனால் நான் என்ன பண்ணினேன்னா, எனக்கே வந்து நான் காமனாக ஒரு ஆயில் கண்டுபிடிச்சேன். நானே தயாரித்து கண்டுபிடிச்சேன். பலவிதமான மூலிகைகள் போட்டு 32 மூலிகையை போட்டு கண்டுபிடிச்சேன் அதை. இதை பாருங்கள், இதுதான் DIVINE BLISS hair oil. இது 200 ml oil, கீழே பவுடரோடு இருக்கும். இங்கே பாருங்கள், பவுடர் தெரியறதா? இது 1/2 லிட்டர் கோகோனட் ஆயிலில் கலந்துக்கணும். வீட்டில் யார் வேணால் யூஸ் பண்ணலாம். இதை வந்து என்ன பண்ணணுன்னாக்கா, இந்த ஹேர் ஆயிலை 1/2 லிட்டர் கோகோனட் ஆயிலில் கலந்து டெய்லி 2 2 ஸ்பூன் போடுங்க. இதில் ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னாக்கா, கண்ணுக்கு ரொம்ப நல்லது. அதோட இப்போ எல்லாம் கம்ப்யூட்டரில் உட்காடுறாங்க, முக்கியமாக கண்ணுக்கு பிரெயின் செல்ஸ் ஆக்டிவேட் ஆகிறதுக்கு ரொம்ப நல்லது. ஃபேஷியல் நர்வ்ஸ்க்கு நல்லது. ஃபேஸில் இருக்கிற அத்தனை நர்வ்ஸ் நல்லா இருந்தாலே காது, மூக்கு, கண் எல்லாமே சரியாக இருக்கும். இதில் குளிர்ச்சிக்கான பொருள்லாம் எதுவும் கிடையாது, இது எல்லாம் மெடிசின்ஸ். அதோட முடியோட வேர்க்காலில் பலப்படுத்தி முடியோட டெக்ஸ்சர் போகாமல், டெக்ஸ்சர்னால் என்னது, கலர். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் முடி மருதாணிலாம் அடித்து ப்ரௌன் கலராகவே போயிருக்கும், செம்பட்டை படர்ந்து கலக்கும், கேவலமாக இருக்குங்க முடியே பார்க்கறதுக்கு நிறையா பேருக்கு. அதோட இத்தினூண்டு இருக்கும். அதை வச்சுட்டு கொண்டை போடுவாங்களா, கிளிப்பு போடுவாங்களா, எதுவுமே போட முடியாது. அவ்வளோ வெளியில் நடமாடுறதுக்கே அசிங்கமாக இருக்கும். சில பேர்லாம் அப்படியே பூவெல்லாம் வச்சுட்டு இருப்பாங்க, அந்த இத்தினூண்டு முடியிலேயே பாவம், ரொம்ப கஷ்டமாக இருக்கும் பார்க்குறதுக்கே. இங்கெல்லாமும் ஒரே சொட்டை சொட்டை சொட்டையாக இருக்கும். நரமுடி வர்றது வந்து சகஜம்தான், ஆனால் ஒரு ஏஜுக்கு மேலே வந்தாக்க சரி ஓகே. இதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆயிலை வாங்கி 1/2 லிட்டர் கோகோனட் ஆயிலில் கலந்து வீட்டில் எல்லாருக்கும் தேய்ச்சி விடுங்க. நைட்டு தேய்ங்க, நல்ல தூக்கம் கூட வரும். தூக்கம் நல்லா வந்தாலே பிரெயின் செல்ஸ் வந்து நல்லா ஆக்டிவேட் ஆகும், நல்லா முடி வரும். நீங்கள் வந்து இதை ஒரு வயசு குழந்தையிலேருந்து 90 வயசு வரைக்கும் யூஸ் பண்ணலாம். யாருக்கு வேணால் முடி வரும். முடி, பல், நகம் இது மட்டும் எப்போவுமே டேமேஜே ஆகாது, நம்ம ஒழுங்காக மெயின்டைன் பண்ணால். அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதனால் யார் வேணாலும் யூஸ் பண்ணுங்கள், 100% வந்து முடி வளரும். ஓகேங்களா? முடியை வளருங்க. என்ன இப்போ அதை விட என்ன வேலை நமக்கு? நமக்கு அதுதானே அழகு கொடுக்கறது, அது வேணும்னு இருக்குது இல்லையா? வளர்த்துக்கோங்க, வேண்டான்னா விட்டுடுங்க, யாரும் ஒன்றும் கேள்வி கேட்க போகிறது கிடையாது. இந்த முடி வளரும் பொழுது சில பேருக்கு தின்னாக வரும். அந்த தின்னான முடி வந்து வரும்போது இப்போ சுகர் கம்ப்ளைண்ட் இருக்குது, எல்லாம் இருக்குனாலே முடி உதிர்ந்துடும். தைராய்டு, சுகர் கம்ப்ளைண்ட்டு எல்லாத்துக்குமே தின்னான முடிக்கு வந்து திக்காகிறதுக்காக தான் இந்த ஹேர் பேக்கு. இந்த பாருங்க, இந்த ஹேர் பேக்கு இது என்ன பண்ணணும்னா, இது கொர கொரன்னு தான் இருக்கும். இது வந்து பாருங்கள், கொர கொரன்னு இருக்கும். இதை வந்து 2 ஸ்பூன் எடுத்து இதுலேயும் வந்து நிறைய மூலிகை பொருள் இருக்குது. நீங்கள் எதுவுமே கலக்க வேண்டிய தேவையில்லை. பிரம்மி, பிருங்கராஜ், இது பேர் என்ன, வேப்பலை, துளசி, அதோட வந்து இதெல்லாம் கூட போட்டிருக்கேன். எலுமிச்சம்பழத்தோட அந்த தோல், இந்த மாதிரி நிறைய இதெல்லாம் நானே தான் ப்ரிப்பேர் பண்ணுறேன். ஓகேங்களா? இது வந்து நெல்லிக்காய் பவுடர் எல்லாமே இருக்குது இதில். இது வந்து கூலிங் எல்லாம் கிடையாது, எல்லாமே பேலன்ஸ் பண்ணுறது தான். கூல் ஆகுமோன்னு பயப்பட வேண்டிய தேவையில்லை. ஒரு வேளை வந்து உங்களுக்கு சைனஸ் ப்ராப்ளம் ஆல்ரெடி இருந்ததுன்னா நீங்கள் தலைக்கு குளித்த உடனே எப்போவா இருந்தாலும் இதை போட்டாலும் போடாட்டியும் தலைக்கு குளித்த உடனே மூஞ்சிக்கு ஸ்டீம் பிடிச்சிட்டிங்கன்னா சைனஸ் ப்ராப்ளம் அஃபெக்டே பண்ணாது. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இது வந்து என்ன பண்ணால் 2 ஸ்பூன் எடுத்து வாரம் ஒரே ஒரு தடவை ஸ்கேல்பில் மட்டும் அப்ளை பண்ணிவிடுங்க. இப்போ பாருங்கள், என் முடியெலாம் வந்து இழுத்தா வலிக்கவே வலிக்காது, அவ்வளோ வந்து திக்காக இருக்கும். ஒரு ஒரு ஸ்ட்ராண்டுமே திக்காக இருக்கும் எனக்கு. ஏன் அந்த மாதிரி திக்காச்சுன்னா இந்த பேக்கை போட்டு தான். அது வந்து வேருக்கு வந்து நம்ம உரம் போடுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கும் வேர். வேர் ஸ்ட்ராங்காக பிடிச்சிருந்தாலே என்ன ஆகும், உங்களுக்கு முடி இழுத்தா வரவே வராது. அப்படியே வாரினா சில பேருக்கு அப்படியே உதிர்ந்துட்டே இருக்கும். இது வந்து ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கும். வாரம் ஒரு தடவை போட்டிங்கன்னா போதும், அதுக்கு மேலே வந்து உங்களுக்கு தேவையே கிடையாது. வாரம் ஒரு தடவை போட்டுட்டு நல்ல தண்ணி எடுத்துக்கோங்க. இதில் கலக்கிற தண்ணி நல்ல தண்ணியாக இருக்கணும். நீங்கள் வந்து பண்ணுறதும் நல்ல தண்ணியாக இருக்கணும். நல்ல தண்ணி எடுத்து கலந்து நல்லா வந்து அரை மணி நேரம் போட்டு ஊறிட்டு அதை என்ன பண்ணுங்கனாக்கா, நான் ஷாம்பு கொடுப்பேன், அதுவும் ஹெர்பல், அதுலேயும் நிறையா மூலிகை போட்டு தயார் பண்ணது. இங்கே பாருங்கள், இது ஷாம்பு. இது 300 mlக்கு 300 ml தண்ணி கலந்துக்கணும். தண்ணி கலந்துன்னு நீங்கள் வந்து வாஷ் பண்ணும்போது தண்ணி கலந்துக்கலாம். இல்லை பாதி பாட்டில் எடுத்துக்கோங்க, தண்ணி கலந்துக்கோங்க. திருப்பியும் வந்து நீங்கள் தண்ணி கலந்துக்கலாம். இதை பாருங்கள், இது DIVINE BLISS shampoo இது. ஓகேவா? இது வந்து நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்கா, தண்ணியை கலந்து கம்பல்சரி வந்து இதை வந்து நீங்கள் ஒரு இதில் கலந்து வச்சிடுறீங்க இல்லையா, இந்த பேக்கை போட்ட பிறகு இதை போட்டு வாஷ் பண்ணுங்கள். திருப்பியும் வந்து நீங்கள் தண்ணி கலந்து வாஷ் பண்ணுறதுனால உங்களுக்கு நுரை வரும். நுரை வர்றதுனால வந்து ஷாம்புவில் கெமிக்கல் இருக்குன்னு அர்த்தம் கிடையாது. ஓகேங்களா? ஓகே, இது வந்து நீங்கள் வாஷ் பண்ணுங்கள், நல்லா தலை வந்து க்ளீன் ஆகும். இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, பேனு பொடுகு எதுவுமே வராது. இதில் மூலிகை வாசனை இருக்கிறதுனால எந்த விதமான இதுவுமே வராது. இந்த சில பேர் பூச்சி வெட்டு அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க, எதுவுமே வராது. ரெண்டாவது, வேர்க்கால் வந்து பலமாகிறதுனால உங்களுக்கு வர முடி வந்து திக்காக வரும். திக்காக வரும்பொழுது அடர்த்தி வரும். அதோட வந்து பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற போர்ஸ் எல்லாம் ஓப்பன் ஆகி அதுலேயும் முடி வளர ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு வந்து இது யூஸ் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் என்னோடய ஹேர் ப்ராடக்ட்ஸ் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. இதை தவிர நான் வந்து ஹேர் டை வச்சுருக்கேன். இதெல்லாம் கம்ப்ளீட்டாக ஒரு செட்டு. ஹேர் டையும் வந்து ஃபுல்லாக வந்து எந்த வந்து ஹெர்பல். இது வந்து என்னென்னா, ஹேர் டை வந்து போடும் பொழுது உங்களுக்கு 20 நிமிஷம் தான் வச்சுப்பீங்க, ப்ரீ வாஷ் கிடையாது. அதை வந்து நீங்கள் நல்ல தண்ணியில் கலந்து எந்த இடத்துல, இப்போ எனக்கு வந்து இங்கே முடியல இங்கே போயிருக்குன்னா இங்கே மட்டும்தான் நான் போடுவேன். இங்கே போட்டு இந்த இடத்த மட்டும் வாஷ் பண்ணிட்டு போயிடுவேன்.
இப்போ முழு முடியும் முன்னாடி வாஷ் பண்ணணும், அதுக்கப்புறம் வாஷ் பண்ணணும், 2 மணி நேரம் ஊறணும், எதுவுமே கிடையாது. 20 நிமிஷம்தான். 20 நிமிஷம் வச்சுட்டு வாஷ் பண்ணிவிட்டு போயிடுவேன். இது வந்து ஃபேஸில் வந்து இந்த இடம்லாம் நமக்கு எப்போவுமே வெள்ளை முடி வந்துகிட்டே தான் இருக்கும். ஏன்னா ஃபேஸ் வாஷ் பண்ணுறதுனால. இது வந்து போட்டு பாருங்கள். ஹேர் டையாக இருக்கட்டும், ஹேர் பேக்காக இருக்கட்டும், ஹேர் ஆயிலாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், ஃபுல்லாக வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து அதோட இதை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு நல்லாவே தெரியும். ரொம்ப நல்லா வந்து உங்களுக்கு சூப்பரான எஃபெக்டோட நல்ல இதில் இருக்கும். முடி வந்து பார்க்கும் பொழுதே நல்லாயிருக்கும். குளித்த உடனே ஒரு ஃப்ரெஷ்னஸ் வரும் நமக்கு. அதுலேயே நமக்கு பாதி புரிஞ்சு போயிடும் இந்த ப்ராடக்ட் என்ன மாதிரி ப்ராடக்ட்டுன்னு. யூஸ் பண்ணி பாருங்கள். எந்த வயசுக்காரங்களாலும் யூஸ் பண்ணலாம். பசங்களுக்கெல்லாம் இப்போவே யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப உபயோகமாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு பின்னாடி வந்து அதெல்லாம் சொல்லிக் கொடுக்கறதுக்கு கூட ஆள் இருக்காது. இப்போ நான் ஏதோ இருக்கேன், பண்ணி கொடுத்துட்ருக்கேன். பின்னாடி பார்க்கலாம் யார் யார் எப்படி பண்ணுவாங்க என்னென்னு தெரியாது. இப்போவே பாதிக்கு மேலே கெமிக்கல்லாம் உள்ளே வந்தாச்சு. இனி வந்து ஃப்யூச்சரில் எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியாது. இப்போவே நீங்கள் உங்கள் பசங்களுக்கு போஷாக்கு பண்ணணுன்னா குடும்பத்தோடு யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப எக்கனாமிக்கல் தான். ஏன்னா 1/2 லிட்டர் கோகோனட் ஆயில் கலக்க போகிறீங்க, ஷாம்புக்கும் ஈக்குவல் வாட்டர் கலக்க போகிறீங்க, பேக்கு இதெல்லாம் வந்து ரொம்ப முடிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட் விஷயமா நினைக்கிறவங்க கம்பல்சரி வந்து இதை யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய பேர் நிறைய ரிவ்யூ எனக்கு கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் ரிப்பீட்டடாக வாங்குறவங்களும் இருக்காங்க. நீங்கள் வந்து எனக்கிட்ட காண்டாக்ட் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது உடம்புல கோளாறு இருந்தால் கூட நீங்கள் என்கிட்ட சொன்னீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பண்ணி கொடுக்குறேன். ஓகேங்களா? என்னுடைய ஃபோன் நம்பர் 9248068899. இன்னொரு நம்பர் 9542287899. நன்றி.